ஆசிரியர்களே, அஹ், அன்பிற்குரிய மாணவ செல்வங்களே, அஹ், இந்த நிகழ்விற்கு வருகை தந்துள்ள அஹ், அக்காச்சி ஃபவுண்டேஷன் அஹ், நிறுவனத்தின் அஹ், இயக்குனர் அவர்களே மற்றும் HNB வங்கி அதிகாரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அஹ், அக்காச்சி ஃபவுண்டேஷன் நிறுவனமானது நிறுவனத்தின் அஹ், இயக்குனர் அஹ், மிஸ் அஹ், வேலியா ஜெயராஜ் அவர்கள் தனது தனது சொந்த பணத்தில் அஹ், மாணவர்களது அஹ், சேமிப்பு பழக்கத்தை ஊக்குவிக்க வேண்டும் என்ற ஒரு அடி நல்ல அடிப்படையில் எமது பாடசாலையில் சுமார் அறுபத்தைந்து மாணவர்கள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு அஹ், தலா அஞ்சூறு ரூபா அஹ், உங்களோட வங்கி புத்தகத்தில் வட்டிலிடப்பட்டு இன்று HNB அதிகாரிகளினால் அஹ், உங்களுக்கு வழங்கப்பட உள்ளது. இந்த நிகழ்விற்கு அஹ், அந்த பெருந்தொகையான பணத்தை மாணவர்களுக்கு தந்துதவிய அஹ், வேலியா அம்மையார் அவர்களுக்கு நன்றியை தெரிவிப்பதோடு எமது பாடசாலையையும் தெரிவு செய்து மாணவர்களுக்கு அஹ், பணத்தை சேமிப்பதற்கான வழிகளை அஹ், தந்துதவிய HNB முகாமையாளர்கள் அதிகாரிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக வேலியா ஃபவுண்டேஷன் நிறுவன இயக்குனர் அவர்கள் அஹ், உங்களுக்கு சிறிது உரையாற்றுவார்.
இங்க இருக்கும் ஆசிரியர்களுக்கும் அதிபர் இந்த ஹெச்என்பி ஆஃபீஸர்ஸுக்கும் குட்டீஸ் எல்லாருக்கும் அக்காவோட வணக்கம். நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? படிக்கிறவங்களா எல்லாரும்? ஆ? நல்லா படிக்கிறாங்க, கையெட்டுங்க. ஓகே, எல்லாரும் நல்லா படிக்கிறீங்க என்ன? சூப்பராப்பா, அவ்வளோ சந்தோஷமா இருக்கு பிள்ளைகளை பார்க்க. ஓகே, அக்கா இன்னைக்கு ஏன் வந்திருக்கேன்?
ஏன் வந்திருக்கேன் தெரியாதா? ஓகே, அக்கா வந்து உங்களுக்கு பேங்க் புக், அதாவது வந்து வீட்டில் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா காசெல்லாம் கொடுப்பாங்க தானே, காஃபி சாப்பிட சாக்லேட் சாப்பிட்றதுக்கு கொடுப்பாங்க தானே. அப்போ அந்த மாதிரி காசு தர நேரம் நீங்கள் அதில் மிச்சம் பிடிச்சி இந்த உண்டியலில் போட்டு பிறகு பேங்க்ல வந்து நீங்கள் போட்டு உங்களோட காசை சேர்க்கறதுக்காக நான் வந்து H N B பேங்கோட சேர்ந்து உங்களுக்காக பேங்க் புக் ஓப்பன் பண்ணியிருக்கேன். விளங்குதா? இப்போ எல்லாருக்கும் என்ன கொண்டு வந்திருக்கேன்? பேங்க் புக், அதாவது வங்கி புத்தகம். சரிதானே? வங்கி புத்தக கணக்கு வந்து உங்க எல்லாருக்குமே ஓப்பன் பண்ணி அக்கா கொண்டு வந்திருக்கேன். ஸோ நீங்க என்ன செய்யணும்? இன்னையில இருந்து காசு கொஞ்சம் கொஞ்சமா சேர்க்கணும், சரியா? முதல்ல உண்டியல்ல போட்டு போட்டு சேர்த்துட்டு உண்டியல் நிரம்பினவனே கூட போடலாம். அப்படி இல்லாட்டி கொஞ்சம் கொஞ்சமா எப்படி சேர்க்கிறது? ஆ, ஸ்கூலுக்கே வந்து இந்த ஆண்டிமார் அக்காமார் இந்த அக்காமார் வந்து உங்களோட ஸ்கூல்லையே கலெக்ட் பண்ணி போவாங்க. மந்த்லி வருவாங்க, இல்லாட்டி வீக்லி வந்து உங்கள்ட்ட இருந்து எடுத்துட்டு போய் உங்களோட புக்கில் போட்டு விடுவாங்க. அப்போ நீங்கள் வளர்ந்த பிறகு உங்களுக்கு காசு எக்ஸ்ட்ராவாக இருக்குமா இல்லையா? இருக்கும் தானே? அப்போ ஆசையாக இருக்கும் தானே? ஒரு பதினெட்டு வயசு கொஞ்சம் பெரிய ஆக்களாகிற நேரம் நீங்கள் நிறைய காசு சேர்த்துருப்பீங்க. நீங்கள் இப்போ இருந்து சேர்த்து வந்தீங்கன்னா குட்டீஸ் எல்லாரும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? காசு சேர்க்கணும் என்ன? நானும் கேட்பேன், சாருக்கு கால் பண்ணி கேட்பேன், யார் இந்த இந்த முறை வந்து இந்த மாதம் யார் நிறைய காசு சேர்த்துருக்காங்கன்னு கேட்பேன். ஓகேயா? அப்படி வச்சுக்கொள்ளலாமா? ஆ ஓகே. அப்போ நான் திருப்பி வர நேரம் யார் கூட சேர்த்துருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட்டும் இருக்கு. ஓகேயா? ஓகேயா? ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்கள் எல்லாரையும் பார்த்ததுல. அஹ் எல்லாரும் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. அக்கா கொஞ்சம் லேட் ஆகிட்டது, கொழும்புல இருந்து நேராக இங்கே தான் வாரேன். ஸோ அதனால் டக்குன்னு இந்த புக்ஸ் எல்லாம் பிள்ளைகளுக்கு கொடுத்து உங்களை வீட்டு அனுப்பிடுவேன். ஓகேயா?
அஹ், இந்த பெரிய அளவு பணத்தொகையினை வழங்க வழங்கிய அக்காச்சி ஃபவுண்டேஷன் நிறுவனத்தின் அஹ், இயக்குனர் அஹ், அஹ், செல்வி வேலியா ஜெயராஜ் அவர்களை அஹ், இந்த நேரத்திலே நாங்கள் உண்மையாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த வகையிலே அஹ், நமது பாடசாலையின் தேவைகளை கருத்தில் கொண்டு மீண்டும் நம்முடன் அவர் பயணிப்பார் என்ற அந்த நம்பிக்கையுடன் அஹ், நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
Thank you Baran. Bye.
சேர்ந்து எடுங்க.
Thank you. Thank you. Thank you.